அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடைசி ஜனாசா நம்ம அடக்கம் பண்ணும்போது ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் இந்த உலகத்தில் அடக்கப்படுற மையத்து அது நம்மட மையத்தாக தான் இருக்கும். ஆனால் எதிர்வரும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எதிர்வரும் காலங்களில் ஒரு மையத்தொன்று அடக்குறண்டா ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த வீட்டுக்காரருக்கு கட்டாயம் ஒரு ஒரு லட்சம் இல்லாட்டி ஒன்றரை லட்சம் ரூபா செலவழிக்க வேண்டிய ஒரு கட்டம் ஏற்படும். அதுக்குரிய வேலை திட்டங்கள் இப்போவே நடந்து கொண்டிருக்கு. அதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னால், முதல்ல ஒரு மையத்து விழுந்தா பக்கத்து வீட்டில் சாப்பாடு சமைப்பாங்க, நம்ம மற்ற வேலையை பார்ப்போம், கபூர் தோன்றாக்கள் தோண்டுவாங்க, மையத்தை தோளில் தூக்கிட்டு போய் அடைக்கணும். அது காலம் மாறி வண்டியில் கொண்டு வச்சு இறக்கி போட்டு வந்து மையத்தை அடைக்கிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு சாப்பாடு சமைக்கிற விஷயத்த பள்ளி பொறுப்படுத்தி ஜனாசா குழுன்னு சொல்லி உருவாக்கி இப்போ பள்ளியால் சம ஆக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அதுக்குன்னு ஜனாசா சங்கத்துக்கு ஒரு வாகனம் ஒன்றும் வந்துட்டு. இப்போ இது குழப்பங்கள் வரும் எப்படின்னு சொன்னால், இப்போ ஜனாசாக்கு சாப்பாடாகி கொடுக்குற குழு வந்துட்டு நாளைக்கு வேலை வாய்ப்பு ஒன்று கிடைச்சி கல்யாணம் அப்படி இப்படி முடிச்சு பிரிவு வரும். புதிய கமிட்டி வரப்போக்குள்ள அதுக்குள்ள குழப்பம் வந்து உருவாயினோன்னா பள்ளி கை விட்டுருவாங்க அது சாப்பாடாக்குற விஷயத்தை. அதுக்கு பிறகு வாகனத்தில் ஏற்றுறாக்கள் எந்த நாளும் வாகனம் கொடுக்க மாட்டாங்க, ஜனாசா வாகனம் தானே இருக்குது அதில் ஏற்றுட்டோம்னு சொல்லி அவங்க சைடு ஆயிடுவாங்க. ஜனாசா சங்கம் வாகனம் வரப்போக்குள்ள பள்ளியால் டீசல் அடிக்கிறியா, ம மூத்தாயிரம் மையத்து வீட்டால் அடிக்கிறியா, பொதுமக்கள் அடிக்கிறியா, அந்த பிரச்சனை குழப்பங்கள் வரும். அப்படி வரும்போது கபூர் அடிய நிறைய பேர் போய் கபூரை வெட்டுறதுக்கு இதுக்கு இன்னும் நிறைய பேர் பொடிய மாதிரி பலவல்ல. ரைட். இப்போ இதெல்லாம் வந்துட்டு பெரிய குழப்பங்கள் உருவாகும். உருவாயினத்துக்கு பிறகு ஒரு கமிட்டி முடிவு ஒன்று எடுக்கும் எப்படின்னு சொன்னால், இதெல்லாம் நம்ம மொத்தமாக பேசி மொத்தமாக செஞ்சு கொடுப்போம், கான்ட்ராக்ட் மாதிரி. ரைட். கபூர் வெட்டுறது, கொண்டு வர்றது, போகிறது, வாரது எல்லாம் செஞ்சு முடிக்க எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி முடிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபா, ஒன்று லட்சம் ரூபா, ஒரு இருபது பேர் சேர்ந்து ஒரு கூட்டம் என்னோட உருவாகி அதை செய்வாங்க. காசு தானே அந்த டைமில் இப்போ எல்லாம் காசான இயங்குது. அதே அந்த டைமில் நடக்கும்போது இங்கே குழப்பம் வர போகல மயத்து கொடுக்காரன்னு பாப்பா. ரைட். ரெண்டு மூணு காசிக்கார பாட்டி செய்யும், அடுத்தது ஏழே ஒன்று செய்ய போகக்குள்ள தான் அவனுக்கு அவ்வளோ பிரச்சனையும் வந்து சேரும். அடுத்த சப்ஜெக்ட் வந்துட்டு இந்த எதிர்கால ஜெனரேஷனுக்கு தெரியாது மையத்தை தோளில் தூக்கிட்டு போய் அடக்கணும்னு சொல்லி, எதிர்கால ஜெனரேஷனுக்கு தெரியாது மையத்தை விழுந்தா நம்ம தான் சாப்பாடாகி கொடுக்கணும்னு சொல்லி, எதிர்கால ஜெனரேஷனுக்கு தெரியாது ஒரு மையத்து விட்ட போய் நம்ம கபன்னிட்டு குளிப்பாட்டி நம்ம கபூர் வெட்டி நம்ம அடக்கம் செஞ்சுட்டு மூணு நாள் நம்ம அந்த வீட்டுக்கு துக்கம் விசாரிச்சுட்டு ஆறுதலாக இருக்கணும்ன்ற சப்ஜெக்ட் தெரியாது. அது அடியோட மண் தோண்டி குழி தோண்டி புதைக்கப்பட்டுட்டு. இந்த உலமாக்கள் ஒன்று கேட்குறேன், ரசூல்லாங்க வாகனத்தில் கொண்டு போய் மையத்தை அடக்கல, பள்ளியில் சாப்பாடாகி கொடுக்கல, மற்ற வேலைகள்லாம் வேற யாருக்கும் பாரம் கொடுக்கல. இப்போ ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு கமிட்டி இதெல்லாம் செஞ்சுட்டு தனிப்பட்ட மட்டும் முறையில் நடந்து கொண்டிருக்கு. இப்போ வாகனத்தில் மையத்து கொண்டு அடக்கிறது ஹராமா ஹலாலா எனக்கு தெரியும், அல்லாஹ் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இது கூடுமா கூடாதா?
ரசூல்லாங்க செஞ்சதை நம்ம செய்யாட்டி இஸ்லாத்தில் இருக்கிற தகுதி இல்லை, அது இஸ்லாத்தை விட்டு வெளியேறணும்னு சொல்லி பத்துவா சொல்றீங்க. இது நடக்குமா நடக்காதா எனக்கு தெரியும், அல்லாஹ்வாலம். இதுக்கு பதில நீங்க சொல்லுங்க. ஏன் நீங்க மௌனம் சாதிச்சது? இதெல்லாம் நடக்கும்போது இதெல்லாம் தப்பு, தோல்ல தூக்கிட்டு போய் அடக்கணும், களிமா சொல்லி அடக்கணும், ஒரு கபூர் இப்படி தான் கொண்டு போகணும்னு சொல்லி ஏன் தவற விட்டீங்க? இதுக்குரிய பதிலை கமெண்ட்ல அடிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.